மதுரையில் தங்கம் தேட்டர், தமிழ்நாட்டில் அதுக்கு நிகரான தேட்டர் அவ்வளோ பெருசு. அந்த தேட்டரில் நூறு நாள் ஓடிடுச்சு. அது முத முத அந்த தேட்டர் ஓப்பன் அன்னைக்கு எந்த படம் ஓடணும் தெரியுமா? பராசக்தி. முத முத தேட்டர் ஓப்பன் பண்ணோன்னு பராசக்தி. அந்த தேட்டரில் இவர் போட்டு இவர் படமும் நூறு நாள் ஓடிடுச்சு. அது பணமா பாசமா? இவர் நூறாவது நாள் போகிறாரு. எங்கே போகிறாரு? மதுரைக்கு. மேடையில் பேச சொன்னாங்க. என் படம் எப்பேற்பட்டது தெரியுமா மக்களேனார். யார்? கோபாலகிருஷ்ணன். மேடையில் நூறாவது நாள் சொல்லுங்கோ சொல்லுங்கோன்னு கத்துவாங்கல்ல. வசூல் சக்கரவர்த்தி எல்லாம் முறியடித்து விட்டது என் படம்னார். நேயர்களே, இது என்ன அர்த்தம் தெரியுமா? வசூல் சக்கரவர்த்தினா யார் தெரியுமா? எம்ஜிஆர். வெளியில் காரை நிறுத்தியிருந்தார். எங்கே என் காரன்னா எல்லாம் நொறுக்கி போட்டானு. அவர் ஐயா வந்து கோனார், அந்த தேட்டர் நடத்துகிறவர். கேஜி இங்கே வாங்கினேன். எங்கே என் காரன்னா இந்த கணக்கில் இதுதான். வந்தால் நம்ம படத்தை மட்டும் பாராட்டாமல் வசூல் சக்கரவர்த்தி எல்லாம் என் படம் முறியடிச்சிச்சுன்னா அந்த ஆடியன்ஸு தான் என் மதுரையில் உலகத்திலே அதிகமாக இருக்கிறது மதுரையில். அவங்க கைவண்ணமையா பிரித்து போட்டு போயிட்டு போயிட்டார். நடுங்கிட்டார். யார்? கோபாலகிருஷ்ணன். ஒரு யதார்த்தமாக சொன்னவர். எல்லாருமே சொல்லுவாங்க தான் படந்தே பெருசுன்னு. அதை மேடைகளில் சொல்லக்கூடாது, தனிப்பட்டேன்னு சொல்லுவேன். அதான் சொல்லல, உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறேன். இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறதுல ரெண்டு பேரை நான் பார்த்துருக்கேன். கோபாலகிருஷ்ணன், அதுக்கு அந்த பேரிலே அதுக்கு முன்னாடியே ஜெயகாந்தன். உண்மையத்தையும் பேசுவாங்க. அதில் சில பொண்ணை முன்ன பண்ண வந்துடும். நடுங்கிருச்சு. இப்போ என்ன செய்யுது என்ன செய்யுன்ட்டு ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் ஒரு காரு தான் கார் தானே, விடியதுக்குள்ளே நீங்கள் மதுரைக்கு போங்கன்ட்டார். யார்? Theatre owner. Car எடுத்து நேராக வந்துட்டாரியா. எங்கே? மெட்ராஸியா. இல்லை காலையில் உங்கள் வீட்டையும் தகராறு. ஹோட்டலில் வந்து ஏதோ லாட்ஜில், பெரிய லாட்ஜில் தங்கியிருக்கார் மதுரையில். அங்கேயும் வருவாங்கல்ல. காரை பிரித்து போட்டது மாதிரி இவரையும் பிரித்து போட்டால் என்ன ஆகும்? தேட்டருக்காரர்கள அவமானம், கேஸு கீஸு நடக்கணும்னு உடனே காரை கொடுத்து அனுப்பிச்சிட்டார். விடிய காலம் வந்து மெட்ராஸ் வந்து இறங்கிட்டார். அவனு குளிச்சுட்டு குளிச்சு நேராக அப்போ தான் அண்ணாவுடைய ஆட்சி நடக்குது. நேராக அண்ணா போய் வீட்டில் நொங்க பாகத்தில் வீட்டில் சின்ன வீட்டில் தானே இருந்தார் அவர். முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு சின்ன வீட்டில் தான் இருந்தார். எளிய முதலமைச்சர் யாருன்னா அது அண்ணா தான். அங்கே போய் பார்த்தார், கும்பிட்டாரு. என்ன கே அவருக்கு கேஏஜின்னு தான் பேர், கேஎஸ் கோபாலகிருஷ்ணன். கேஏஜி என்னன்னா அங்கே உங்களை தான் நான் பார்க்க வந்தேன். என்ன சொல்லணும்? மதுரைக்கு போயிருந்தேன், என் படம் விழா நூறா நாள். அங்கே எதை நான் சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க, எனக்கே தெரியல. தெரியும், மறைக்கிறாரு. வசூல் சக்கரவர்த்திலாம் ஏதோ அதெல்லாம் மிஞ்சிருச்சுன்னு சொன்னேன் அப்படின்னு உளறி கிளறி உண்மையை சொல்லிட்டாரு. ஏன்னா சொல்கிறது முதலமைச்சர். இப்போ என்னன்னாரு, எங்கேயும் போக முடியல, அங்கேருந்து தப்பிச்சு வந்திருக்கேன் மெட்ராஸுக்கு. அங்கே நொறுக்கணும் மாதிரி இங்கே ஏதாவது பண்ணிடுவாங்க, நீங்கள் அவங்களெல்லாம் கொஞ்சம் கட்சியில் சொல்லி அவர் யதார்த்தமாக சொன்னதுன்னு நீங்கள் கொஞ்சம் சொல்லணும். அப்படியே மூக்கில் பொடியை போட்டு பேசாமல் இருந்தார். ஆனால் நான் வரட்டுமா? போயிட்டாரியா.
இந்த வெளியே வந்து இவர் சொன்னால் நினச்சாரன், இவரெல்லாம் ஒரு மனுஷன், இவர்கிட்ட வந்தேமே சொன்னால் அது என்ன ஏதுன்னு கட்சி ஆளுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, டேய் அவர் நல்லவரா அதுன்னு ஏதாவது சொல்ல மாட்டான், இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்கன்னு பேசாமல் இருக்காரே, இவர்கிட்ட நம்ம ஏன் வந்தோம்? இன்னும் கோபத்தில் வீட்டுக்கு வந்துட்டார். அது கோபாலகிருஷ்ணன் வந்துட்டார். இங்கேயும் வந்துட்டாங்கன்னா. ஆனால் தட்சுன்னு ஒரு அசிஸ்டண்ட்டு இருந்தான். அந்த ஆளை கூப்பிட்டு நேராக இருப்பு கொள்ளலை, குற்றாலம் போய் அங்கே தளவாய் ஹவுஸ்ன்னு ஒன்று இருக்குது, அங்கே தங்கிக்கிட்டு குற்றாலம் போனால் தான் குளிக்கிற ஆசை வந்துடும்ல. நேராக போய் குற்றாலத்தில் எண்ணெய் தேய்ச்சி இப்படி குளிக்கிறார். குளிச்சு தச்சுக்கிற மேலே வெளி நிற்கிறான் துணிமணியோட. அவன் அசிஸ்டண்ட்டு குளிச்சுக்கிட்டே இருந்து இப்படி பார்த்தாரு பாரு, ரெண்டு பேரும் அங்கேயும் இங்கேயுமா இப்படி நடமாடிக்கிட்டே இருக்காங்க, நல்லா மூங்குதாங்க பாடியா. பயந்துட்டார் நேயர்களே. ஆகா, இங்கேயும் இந்த மதுரைக்காரங்க வந்துட்டானுங்க, மதுரையில் தான் இருக்காங்க, இப்போ என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல பாரு. அவங்க எப்படி இவரை பார்க்க அப்படி நடக்க, இவரை பார்க்க எல்லாம் மீசு கீசே வச்சுருக்காங்க, பார்க்க அப்படியே நடந்துக்கிட்டு இருக்காங்க. தச்சூன்னாரு. அவன் மே மேலே இருக்கான், இங்கே ஒரு உள்ளே குளி குளிச்சுக்கிட்டு இருக்காரு. சார்னு வந்தார். வண்டி நம்ம காரை எடுத்து பக்கமாக கொண்டாந்து நிறுத்த சொல்லுனேன். சரி சார்னு போய் காரை ஸ்டார்ட் பண்ணி குளிக்கிறதுக்கு பக்கமாக, அப்போ அந்த இதெல்லாம் போடலை ஆர்ச்செல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பக்கமாக நிறுத்த கப கப கபன்னு துட்டு உடுத்தின துணியோட உள்ளே போய் ஏறி உக்காந்து ஸ்டார்ட் பண்ணி ஓடுறான்ட்டார். ஓடி தலைவாயுசுக்கு வந்துட்டார். வந்து மேலே போய் தண்ணியெல்லாம் தோட்டுட்டு தச்சு அவங்களே தான் என்னை தொடர்ந்து வராங்களேன்னு பாருங்க. இவர் ரெண்டாவது ஃப்ளோர்லேயே என்னமோ இருக்கார். அந்த தச்சுங்கிற அசிஸ்டண்ட்டு எட்டி பார்த்தா வந்துட்டானுங்க. இங்கே முன்னாலே அதே மாதிரி இங்கேயும் இங்கேயும் பார்த்து இப்படி மேலே பார்த்து இப்படி மீசையை மறிக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ என்ன செய்யுது அப்படின்னா, அவங்ககிட்ட போய் சொல்லு, நான் சொன்னது தப்புத்தேன், இதுக்காக அவர் எங்கே போனாலும் நீங்கள் வராதிங்க, வேணா உங்ககிட்ட மன்னிப்பு கட்டுறோம்ப்பா, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ரெண்டு வார்த்தை அப்படின்னா போகிற இடத்துக்கெல்லாம் வந்தால் எப்படிப்பா எப்படி நல்லா இருக்கான்னு தச்சு நீ போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா, சொன்ன பிறகு தான் நான் தூங்க முடியுன்ட்டார். யார்? கோபாலகிருஷ்ணன். அவர் ரெண்டாவது மா மாடியிலேருந்து இறங்கி மலமலேருந்து சார் இங்கே வாங்கன்னார். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்து நின்னானுங்க. ஏன் நீ அவர் போகிற இடத்துக்குலாம் வரீங்க, தப்புன்னு உணர்ந்துக்கிட்டாரு. சார் நாங்கள் வந்து சிஐடி சார். சிஐடியா? அவங்க அண்ணா அனுப்புனார். என்னது அண்ணா அனுப்புனார் சார்? கோபாலகிருஷ்ணன் எங்கெங்கே போகிறாரோ அங்கெல்லாம் ஃபாலோ பண்ணி போகணுமே எப்போவே ஆர்டர் போட்டார். நாங்கள் கற்பகம் ஸ்டுடியோலாம் காத்துக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கெல்லாம் எல்லாம் தெரியாது. இப்போ ஒரு குற்றாலம் வந்தார், குற்றாலத்துக்கு பின்னாடி வர வேண்டிய எங்கள் கடமை டியூட்டி சார், இது அண்ணா போட்டார் உத்தரவு சார், நாங்கள் சிஐடின்ட்டான். அண்ணா ஒன்றுமே செய்யல, ஒரு மனுஷனான கோச்சிட்டு வந்தவர். அவர் அப்போவே ஆக்ஷன் எடுத்துட்டார். அதுதான் நிறைய கொடுங்கிறது. அவர் அனுப்பிச்ச ஆளுங்க தான் இங்கே இங்கே ஒரு பாதுகாப்பாக வந்து நிற்கிறாங்க. ஏன் கோபாலகிருஷ்ணன் அப்படி நேராக மெட்ராஸ் வந்துட்டார். வந்து அண்ணா விட்டு போய் காலில் விழுந்துட்டார். அது கோபாலகிருஷ்ணன், அண்ணா எனக்கு தெரியாமல் நான் உங்கள் மேலே கோச்சிட்டு போனேன், உங்கள் ஆளுங்க நான் போகிற இடத்துல வரேன். அவர் ஒன்றும் அழட்டிக்கலை. நீ ஒன்று செய் கேஏஜின்னார். யார்? அண்ணா. என்ன இது எத்தனை நாளைக்கு உன் கூடயே வர, நான் ரெண்டு சிஐடி போட்டு கூடயே இருக்க முடியும், நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா உனக்கு பேருதவியாக இருக்குன்றார். என்ன சொல்லுங்கண்ணா. எம்ஜிஆர் மேலே ஒரு படம் ஆரம்பிக்க போகிறதாக ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடு, இது ஆல் ஓவர் தமிழ்நாடுல உலகம் பூரா அந்த பத்திரிக்கை போய் போய் இதாகிடும். அப்போ எம்ஜிஆருடைய ரசிகர்கள்லாம் உன்னை வாழ்த்திடுவாங்க, அந்த கோபம் போயிடும். அப்படி யோசனை பண்ண, ஏய் நல்ல யோசனை தானே, முதல் அதை செய்.